மனைவிகளை பரிமாற்றிக் கொள்ளும் குழுவுல ஐயாயிரம் பேரு. நாட்டை பதற வைக்கிற விவகாரத்துல முக்கிய புள்ளிகள். கேரளாவுல மனைவி பரிமாற்றம் இல்லைன்னா வைஃப் ஸ்வாப்பிங் அப்படின்ற பெயர்ல நடந்துட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய ஆன்லைன் பாலியல் வலைப்பின்னல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் நவம்பர்ல போலீசாரால அம்பலப்படுத்தப்பட்டிருக்கு. இது சமூகத்துக்கு இடையில ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இது வரைக்கும் எட்டுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. முப்பதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆயிரக்கணக்கானோர் இதுல தொடர்புடையதா அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர்ல கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு தம்பதி கேரளாவுக்கு வந்து ஒரு ரெசார்ட்ல தங்கியிருந்த போது அவங்கள ஸ்வாப்பிங்க்கு அழைச்சு வாட்ஸ்அப் குழுவுல சிக்கியிருக்காங்க. அந்த பெண் ரகசியமா போலீஸ்ல புகார் அளிச்சிருக்காங்க. இதுக்கடுத்து கேரளா போலீசார் சைபர் செல் அதே மாதிரி உள்ளூர் குற்றப்பிரிவு இணைந்து விசாரணை நடத்தியிருக்கு. டெலிகிராம், வாட்ஸ்அப் அதே மாதிரி நிறைய சோசியல் மீடியால கேரளா ஸ்வாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் மாதிரி வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இந்த குழுவுல ரெண்டாயிரத்துல இருந்து எட்டாயிரம் உறுப்பினர்கள் இருக்காங்க. பெரும்பாலானவங்க கேரளாவை சேர்ந்தவங்க தான். விசாரணையில இந்த திடுக்கிடும் தகவல் வெளியில வந்திருக்கு. ஐடி நிறுவன ஊழியர்கள் பெரும்பாலும், அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா டெக்னோ பார்க், இன்ஃபோ பார்க், அதே மாதிரி அரசு அதிகாரிகள், அடுத்து முக்கியமா பாத்தீங்கன்னா வங்கி ஊழியர்கள், டாக்டர்கள், வழக்கறிஞர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், சில முன்னணி திரைப்பட நடிகர் நடிகைகள், உறவினர்கள் கூட இதுல தொடர்புடையவங்களா இருந்திருக்காங்க. ஆச்சரியப்படும் விஷயம் என்னன்னா பல தம்பதிகளுக்கு முப்பதுல இருந்து நாற்பத்தைந்து வயது அதுதான். ஸோ ஆன்லைன்ல மீட் அண்ட் கிரீட் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ட்டிக்கு ஏற்பாடு செஞ்சு கொச்சின், திருவனந்தபுரம், கோழிக்கோடு, ஆலப்புழா மாதிரியான ரெசார்ட்கள்ல, வீடுகள், ஃபார்ம் ஹவுஸ்கள்ல வந்து ரகசியமா இந்த பார்ட்டி நடத்திட்டு இருந்திருக்காங்க. இது ஒரு பெரிய நெட்வொர்க்கா இருந்துட்டு இருந்திருக்கு. இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல இருக்கக்கூடியவங்க அவங்களோட லைஃபை ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வைப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான். அதாவது ஒரு அறையில ஆண்கள் தங்களுடைய கார் சாவிகளை கூடையில போட்டு போயிருவாங்களாம். பெண்கள் கண் மூடிட்டு அதை எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறமா ஆண்கள் தங்களுடைய கார்களுக்கு அருகே போயிட்டு நின்னுக்குவாங்களாம். சாவியை எடுத்த பெண்கள் வெளியே வந்து வரிசையா நின்னுட்டு ஒவ்வொருத்தவங்களா போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பட்டனை அழுத்துவாங்களாம், ஆன்லைன் பட்டனை. அப்போ யாருடைய காரு லாக் ஆகுதோ அவங்களோட அந்த இரவை கழிப்பாங்களாம். இந்த மாதிரியான ஒரு விசித்திரமான விஷயம் நடந்துட்டு இருக்கு. போலீஸ்ல பிடிபட்டிருக்கு. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.